பல ஆயிரம் கோடி ரூபாய் பொதுமக்களிடம் வசூலித்து மோசடியில் ஈடுபட்டதாக ஆருத்ரா, ஹிஜாவு, ஐஎஃப்எஸ், எல்ஃபின் போன்ற நிதி நிறுவனங்கள் மீது நடைபெற்று வரும் மோசடி வழக்குகளில் மேலும் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஆருத்ரா நிறுவனம் தொடர்பான வழக்கில் எட்டு பேரும், எல்ஃபின் நிறுவனம் சம்பந்தப்பட்ட வழக்கில் திருச்சியைச் சேர்ந்த பிரபாகரனும், ஐஎஃப்எஸ் வழக்கில் முக்கிய குற்றவாளி ஜானகிராமனும் கைதாகியுள்ளனர். இந்த மோசடி வழக்குகளில் இதுவரை தொன்னூறு பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவு ஐஜி ஆசியம்மாள் தெரிவித்துள்ளார்.
பதினஞ்சு அஞ்சு இருபது இருபத்தி மூணு வரைக்கும் வந்து பத்தொம்போது வழக்குகள், அரெஸ்ட் வந்து டோட்டல் அரெஸ்ட்டு முப்பத்தி ஒன்று பதினஞ்சு அஞ்சு தேதி வரைக்கும். நேற்று இன்றைக்கும் வந்து பத்து. இது வந்து புது வழக்குகள். பழைய வழக்குகளில் வந்து நாற்பத்தொம்போது பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பத்து பேர் அடிஷ்னலாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ மொத்தம் ஐம்பத்தி ஒம்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இந்த காலகட்டத்தில். ஓல்டு வழக்கில் ஐம்பத்தொம்போது பேர், நியூ வழக்கில் வந்து முப்பத்தொன்று பேர். ஆருத்ராவில் எட்டு பேர், எல்ஃபின்ல ஒருத்தர், ஐஎஃப்எஸ்ல ஒருத்தர், மொத்தம் பத்து பேர்.
இந்த ஆண்டு இதுவரை பத்தொன்பது வழக்குகள் புதிதாக பதிவு செய்யப்பட்டு நாற்பத்தி ஒன்பது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான குற்றவாளிகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் மோசடி செய்யப்பட்ட பணத்தின் மதிப்பு முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என பொருளாதார குற்றப்பிரிவு ஐஜி ஆசியம்மாள் தெரிவித்துள்ளார். ஐஎஃப்எஸ் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட வெங்கடேஷ் மற்றும் பிரபு ஆகியோரை காவலில் எடுத்து விசாரணை செய்ததில் இருபத்தைந்து அசையா சொத்துகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், அதில் வெங்கடேசன் என்பவர் எண்ணூற்றி இருபத்தாறு முதலீட்டாளர்கள் மூலமாக நூற்றி எழுபத்தோரு கோடி ரூபாய் வசூல் செய்து மோசடி செய்துள்ளதாகவும், பிரபு ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு முதலீட்டாளர்களிடமிருந்து நூற்றி இருபத்தி ஒன்பது கோடி மோசடி செய்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஐஎஃப்எஸ் வழக்கில் ஜானகிராமன் என்ற முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும், அவர் ஏழாயிரம் முதலீட்டாளர்களிடமிருந்து இருநூற்று நாற்பது கோடி வசூல் செய்துள்ளதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஹிஜாவு மற்றும் ஐஎஃப்எஸ் மோசடி நிதி நிறுவனங்கள் மீது முதல்கட்ட குற்றப்பத்திரிகை ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஆருத்ரா நிறுவனம் மீது அடுத்த இரண்டு வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என ஆசியம்மாள் கூறினார். ஆருத்ரா கோல்ட் ட்ரேடிங் விவகாரம் தொடர்பாக மேலும் மூன்று இடங்களில் சோதனை நடத்தப்பட்டதாகவும், இதுவரை மொத்தம் அறுபத்தோரு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் தலைமறைவாக உள்ள ராஜசேகர் மற்றும் உஷா ஆகியோருக்கு ரெட் கார்னர் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டு சர்வதேச போலீஸ் உதவியுடன் தேடப்பட்டு வருவதாக கூறியுள்ளார்.
ஹிஜாபுல தாக்கல் செஞ்சுட்டோம், ஐஎஃப்எஸ்ல வந்து தாக்கல் செஞ்சுட்டோம். ஆருத்ராவில் வந்து கூடிய விரைவில் ஒரு ரெண்டு வாரங்களுக்குள்ளே வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம். அலெக்சாண்டர் வந்து ஃபாரின்ல இருக்காரு, ஆர்சிஎன் நோட்டீஸ் வழங்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்கோம். இப்போ ராஜசேகரனுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே உஷாக்கும் வந்துருச்சு. அதே மாதிரி கூடிய விரைவில் அவங்களுக்கும் வந்துடும், ஆர்சிஎன் பப்ளிஷ் செய்யப்படும்.
ஏஆர்டி மோசடி வழக்கில் குற்றவாளிகள் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக தெரிவித்த ஐஜி ஆசியம்மாள், பொருளாதார குற்றப்பிரிவின் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் முக்கிய குற்றவாளிகள் வாட்ஸ்அப் மற்றும் செயலி மூலமாக தொடர்பு கொண்டு தங்கள் உறவினர்கள், நண்பர்களிடம் பேசுவதால் அவர்களை பிடிப்பது சவாலாக இருப்பதாக கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.